ஒரு அழகான காடு. அந்த காட்டில் பறவைகள், விலங்குகள் என அனைத்து உயிரினங்களும் வாழ்கின்றன. ஒருநாள் மான்கள் எல்லாம் தண்ணீர் குடிப்பதற்காக ஆற்றின் அருகே வந்தன. அப்போது அங்கே தண்ணீர் குடிப்பதற்காக புலி வந்தது. அப்போது அங்கே இருந்த மான்களைக் கண்ட புலி இன்றைக்கு நல்ல வேட்டை என நினைத்துக் கொண்டது. ஆனால் புலி வருவதைக் கண்ட மான்கள் எல்லாம் தண்ணீர் குடிப்பதை விட்டுவிட்டு உயிரை காப்பாற்ற ஓட்டம் பிடித்தன. புலி ஏமாற்றமடைந்தது. புலி சிறிது நேரம் தண்ணீர் அருகே அமர்ந்தது. பிறகு சென்றுவிட்டது. அதன் பிறகு வரிக்குதிரைகள் தண்ணீர் குடிப்பதற்காக ஆற்றின் அருகே வந்தன. மீண்டும் புலி ஆற்றின் அருகே வந்தது. அப்போது அங்கே கூடியிருந்த வரிக்குதிரைகளைக் கண்டதும் இன்றைக்கு நல்ல வேட்டை என மறுபடியும் நினைத்துக் கொண்டது. புலி வருவதைக் கண்ட வரிக்குதிரைகள் எல்லாம் தண்ணீர் குடிப்பதை விட்டுவிட்டு உயிரை காப்பாற்ற ஓட்டம் பிடித்தன. இதைக் கண்ட புலி மறுபடியும் ஏமாற்றம் அடைந்தது. திரும்பவும் புலி ஏமாற்றத்துடன் தன்னுடைய இடத்திற்கே சென்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் StarKidsJS என்ற இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.